அனைவருக்கும் வணக்கம். ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் அயக்ரீவம் உபாஸ்மஹே. இப்போது நம்ம பேச போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாஸ்து. வாஸ்துல வந்து பார்த்தீங்கன்னா என்ன கேள்வி நிறைய பேர் கேட்ட விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிப்ரெஷனுக்கு காரணம் வாஸ்துவில் எந்த இடம் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ டிப்ரெஷனுக்கு காரணம் அப்படின்னு சொன்னாவே நமக்கு வந்து ரெண்டு விஷயங்களை கவர் பண்ணணும். இப்போ வாஸ்து ரீதியாக பார்த்தோம் என்றால் டிப்ரெஷன் அப்படின்னு சொல்லும்போது வாயு மூலை பாதிக்கப்பட்டால் டிப்ரெஷன் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பிரச்சனையை வந்து ஏற்படுத்துமானா ஏற்படுத்தும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாயு மூலை அப்படின்னு சொல்லப்படுகின்றது என்னன்னா சந்திரனுடைய இடம். ஓகேங்களா? நம்ம ஜோதிட ரீதியாக யார் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்து கரெக்டாக பார்ப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் ஒரு Astrologer கரெக்டாக இருக்காங்களோ அவங்க தான் வாஸ்து சம்மந்தப்பட்ட விஷயத்தை ஹைலைட் பண்ணுவாங்க. யார் வந்து நல்ல ஜோதிடர்கள், காரகத்துவங்கள் தெரிஞ்சவங்க யார் இருக்காங்களோ அவங்க மட்டும்தான் வந்து வாஸ்து சம்மந்தப்பட்ட விஷயத்தில் எக்ஸல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லலாம். இப்போது மனோகாரகன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனோகாரகன் சந்திர பகவான். அந்த மனோகாரகன் சந்திர பகவான்னு சொல்லப்படுது வடமேற்கு மூலை யாருடைய அதிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாயு மூலைன்னு சொல்லப்படுகின்ற வடமேற்கு மூலை அப்படின்னு சொல்லப்படுகின்ற விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய தன்மையை கொண்டது, சந்திர சந்திரனுடைய அதிகாரத்தை கொண்டது அப்படின்னு சொல்லலாம். அப்போ சந்திர மூலை, அதாவது வாயு மூலை பாதிக்கப்பட்டால் அந்த டிப்ரெஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதிகமாக ஏற்படுவதற்கு உண்டான காரணம் இருக்கான்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கு. ஆனால் ஒரு விஷயம் வந்து நல்ல நம்ம வந்து கவனத்தில் கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் வீ ஒரு வீட்டில் வந்து நாலு பேர் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு பேருக்குமே ஒரு ஒரு மனம் இருக்கும். அது எப்படி சார் வந்து ஒரே இடத்துலையே மனோகாரகன் சந்திரனு, அந்த சந்திர மூலை பாதிக்கப்பட்டால், வடமேற்கு மூலை பாதிக்கப்பட்டால் அந்த வீட்டில் இருக்கிற எல்லாருடைய மனசும் கெட்டு போயிடும்னு நீங்கள் எப்படி சார் சொல்கிறீங்க அப்படின்னு கேள்வி கேட்கும்போது நம்ம சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மனசு இருக்குது. மனோகாரகன் சந்திரன் அப்படின்னா வடமேற்கு மூலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பாதிக்கப்பட்டால் இந்த டிப்ரெஷன் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் இருக்கான்னா இருக்கு. ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் உங்களுடைய ALP லக்னம், ஓகேங்களா, உங்களுடைய லக்னத்திற்கு ஐந்தாம் இடம்னு சொல்லப்படுகின்றது உங்களுடைய மனசை சொல்லும். உங்களுடைய மனசு பாதிக்கப்பட்டால் என்ன பண்ணணும்னா அந்த வடமேற்கு மூலை பாதிக்கப்பட்ட இடத்துக்கு நம்ம போய் சேருவோம். ஓகேங்களா? இது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், இது எல்லாருக்குமே இந்த பாதிப்பு இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே அந்த பாதிப்பு இருக்காதுங்க. யாருக்கு வந்து உங்கள் ALP லக்னத்துக்கு மனசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பாதிக்கப்பட்டால் ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பணம் பாதிக்கும். ரெண்டாவது உங்களுடைய மனசு பாதிக்கும். அப்பதான் வந்து புத்தி பேதலிப்பு தன்மை சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் நடக்கும். எல்லாருக்குமே வாயு மூலை, நிறைய பேர் வாயு மூலையில் என்ட்ரன்ஸ் வச்சுருக்காங்க. ஓகேங்களா? அந்த வாயு மூலையில் என்ட்ரன்ஸ் இருக்கிறவங்களுடைய மனசு வந்து வந்து லேசான மனசு, குழப்பமான மனசு எல்லாமே சொல்லலாம். இது எல்லாமே twenty five percent thirty percent தான் இருக்கும். ஆனால் உங்களுடைய ALP லக்னத்துக்கு ஐந்தாம் இடம் பாதிக்கப்பட்டால் உங்களுடைய மனசு ஹண்ட்ரட் பர்சன்ட் பாதிக்கும். பாருங்க, ஒரு வீட்டில் அஞ்சு பேர் இருக்காங்க, நாலு பேர் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் ஒரு இருபத்தஞ்சி வயசுன்னு பையனுக்கு வந்து என்ன எது சம்மந்தப்பட்ட மனம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லவ் பண்ணணும்னு தோணும். ஓகேங்களா? லவ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணும். ஆசிலேஷன் மைண்ட் இருக்கும். இதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது வயசு ஒரு ஆளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வேலைக்கு போகணுன்ற மனசு டிப்ரெஷன் இருக்குமானா இருக்கும். ஓகேங்களா? வேலைக்கு போகணும், அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்ற ஒரு நிகழ்வு இருக்கும். இதே வந்து ஐம்பது வயசு அறுபது வயசு ஆளுங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவன் பையனுக்கு கல்யாணம் பண்ணணும்னு அவன் நினைப்பான். அம்மாவுக்கு பையன் வந்து செட்டில் ஆகணும், பையனுக்கு சம்பாதிக்கிற தன்மை வரணும், பையன் வந்து எப்போ சம்பாதிப்பான், இந்த மாதிரி தன்மை இருக்கும். அவன் அவனுக்கு எப்போ வந்து குழந்தை பிறக்கும், அவனுக்கு எப்போ திருமணம் நடக்கும், இந்த சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் பத்தாம் பொதுவில் வந்து பார்த்தீங்கன்னா வடமேற்கு மூலை பாதிக்கப்பட்டால் எல்லாமே வந்து பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லக்கூடாதுங்க. ஒவ்வொருத்தருக்கும் பர்டிகுலர் ஜாதகம் இருக்கு. ஒவ்வொரு ஜாதகத்திலையும் அவங்களுடைய டைரக்ஷன் குறிக்கப்படும். பாருங்களேன், உங்களுடைய வடமேற்கு மனோகாரகன் சந்திரன். எல்லாருக்குமே மனோகாரகன் சந்திரனா இல்லை. இப்போ ALP லக்னம் மேஷ லக்னம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவருக்கு ஐந்தாம் இடத்துக்குரியவன் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவானாக வருவார். அவருக்கு எங்க மனோகாரகன் சந்திரனாக வராரு? ஐந்தாம் இடம் மனதை குறிக்கக்கூடிய தன்மை. இதே ரிஷப லக்னத்துக்கு எடுத்துக்கோங்க, ஐந்தாம் இடம் புதனுடைய தன்மையை காமி காண்பிக்கும். புதன் அப்படின்னு சொன்னா புத்தி சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள், ஐந்தாம் இடத்துக்குரியவன் புத்தி. அதே மாதிரி ஒவ்வொரு ஜாதகத்திற்கும் வீடு இருக்கு. உங்களோட வீடு எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய நாலாம் பாவத்தை பொறுத்து தான் எல்லாமே அமையும்னு சொல்லலாம். அப்போ உங்களுடைய டிப்ரெஷனுக்கு காரணம் என்னன்னா உங்களுடைய ALP லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்துக்குரியவன் எப்படி இருக்கான்னு பாருங்க, அதுக்கப்புறம் வீட்டை பாருங்க. ஓகேங்களா? இந்த ரெண்டு விஷயத்தையும் பொறுத்து பார்த்தாதான் வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக வரும் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.